ஆதி அழகர் காலை அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை கொந்தகை ஐயன் ஆறு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கடுமையான போட்டியில இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுனையும் நெருங்கிவிட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களா இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கீழ்மேல்குடி மாவீரன் மருது நினைவாக விஜி சார்பாக திருபவனம் காவல்துறை விக்ரம் அவர்களது அன்பு தம்பி நவா அவர்களது காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக அரண்மனை சிறுவையில் புலுக்குத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஎன் நண்பர்கள் ஆயத்தைப்படுத்திக் கொண்டு வாடி வாசலர்கள் நேரங்கள் விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா அட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா தந்த வீரமா இதற்கு அடுத்தபடியாக திருப்பவன முதல் காவல்துறை விக்ரம் அவர்களது அன்பு தம்பி இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக அதிபர் அன்பு ஐயா சுந்தரபாண்டி அவர்களை விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி போலம் சுட்டப்படுகின்றார்கள் இதற்கடுத்தபடியாக திருப்பவனம் காவல்துறை விக்ரம் அவர்களது அன்பு தம்பி விநாயகர் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் எஸ்பிஐ நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி இருந்திருக்கப்பு நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன தொழிலையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய பெருந்துள்ள

காலையும் சிறந்த காலை இந்த வடமஞ்சு வீர நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை பிறந்த தமிழ்நாட்டின் தலை சிறந்த மாடுபடி வீரர் பாசிங்கு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா தந்த வீரமா உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடா சத்தமில்லா ஆட்ட வீறு ஆட்டமே மனம் நிறைந்து போற்றுவா ஆட்டங்கள் புதிதல்ல அஞ்சில் சிறிதும் பயமில்லை எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழனின் சொல்லும் ஆட்டா அதுதான் வட மஞ்சு விரட்டா மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமனக்குது இந்த கிருங்கா கோட்டை மண்ணிலே காளையும் சில சிலிருக்கின்றது சில சிலிருக்கின்ற ஒற்றை காலையா சுடி சுடிக்கின்ற ஒன்பது வீரர்களா ஈட்டி அடியுங்க கை தட்டுங்க வெல்வது யார் வெள்ள போவது யார் காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காளையா கிருங்காட்டை ஏ ஒன் மட்டன் ஸ்டால் பெரிய ராமலிங்கம் அவருடைய புதல்வன் அருண் சார்பாக ஐநூத்தி ஒன்று மிளகன் ஒரு மலைச்சாமி சார்பாக ஐநூத்தி ஒன்று வளங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் காலை களம் அவள் சீட்டியடிகளை எழுதிட்டீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் மாட்ட விட்டுருங்க மாட்ட விட்டுருங்க மாட்ட விட்டுருங்க நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை கொந்தகை ஐயன்ஆர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது சேஃப்டியா அடைக்கிங்க பாத்துருங்க பாத்துருங்க அடுத்த மாடு கொஞ்சம் கொண்டு வாங்க